Om Shakti. பிலடெல்பியாவில் 17 வருடங்களாக வேலை செய்து வந்த என் கணவருக்கு டெட்ராய்ட் சென்று வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் 1997இல் ஏற்பட்டது. குடும்பத்தை விட்டு 600 மைல்களுக்கு அப்பால் தனியாக சென்று வர வேண்டுமே என கவலையும் குழப்பமும் ஏற்பட்டது. என் கணவர் பல வருடங்களாக அமெரிக்காவில் வாழ்ந்தாலும் அதிகமாக வெளியே போகாதவர். அம்மாதான் அவருக்கு அன்று தைரியத்தை கொடுத்து வழிநடத்தி சென்றாள். இடையில் 1998 முதல் 99 வரை உடல்நிலை மிகவும் மோசமாகி வேலை செய்ய முடியாமல் போய்விட்டது. பிலடெல்பியாவிற்கு திரும்பிய என் கணவரிடம் பலரும் வேலையை விட்டுவிடும்படி ஆலோசனை கூறினர். அவரால் மீண்டும் டெட்ராய்ட் சென்று வேலை செய்ய முடியுமா என சந்தேகம் வந்துவிட்டது. அருள் திரு பங்காரு அம்மா அவர்களிடம் கேட்டபோது வேலையை விட வேண்டாம், தைரியமாக திரும்பி டெட்ராய்டிற்கு போ என கூறினார்கள். அவருக்கு மருந்தும் கூறினார்கள். மீண்டும் மே மாதம் 1999இல் என் கணவர் டெட்ராய்டில் வேலைக்கு சேர்ந்தார். அந்த வருட விடுமுறையில் நானும் எனது 3 குழந்தைகளும் 8 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா வந்தோம். 2 முறை மருவத்தூர் சென்று பாதபூஜை செய்து வணங்கினோம். 2 முறையும் மௌனம். சைகையில் அம்மா அமெரிக்கா வரும்போது பேசுகிறேன் என்றார்கள். அதே போல அம்மாவின் அமெரிக்க பயணத்தின் போது தரிசனமும் பாதபூஜையும் செய்ய வாய்ப்பு கிடைத்தது. பிலடெல்பியாவில் இருந்த எங்கள் வீட்டிற்கு அம்மா வருகை தந்து ஆசி வழங்கினார்கள். மீண்டும் என் கணவரிடம் வேலையை விட வேண்டாம் என கூறி குடும்பத்தை டெட்ராய்டிற்கு கூட்டிச் செல்ல பணித்தார்கள். இதற்கு முன் 2 முறை வீட்டை விற்க முயற்சித்தும் நடக்கவில்லை. இந்த முறை அம்மா வீட்டை வாடகைக்கு விடச் சொல்லியிருந்தார்கள். அது இங்கு விற்பதை விட மிக கடினம். அம்மாவின் மேல் பாரத்தை போட்டு முயற்சித்த போது ஒரு மாதத்தில் அனைத்தும் முடிந்தன. ஓர் அமெரிக்க குடும்பத்தை வாடகைக்கு அமர்த்தி அடுத்த நாளே நல்ல விதமாக டெட்ராய்டு வந்து சேர்ந்தோம். ஒரு மாதத்திற்குள் ஏற்பட்ட மாற்றங்களையும் நடந்தேறிய வேகத்தையும் நினைக்கும்போது பெரும் ஆச்சரியமாக உள்ளது. நடந்தது எல்லாம் அம்மாவின் அருளால் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. ஓம் சக்தி.